வாராகி மேற்றமணி சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம் உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் நம்ம சேனலில் வரக்கூடிய வரண் விவரங்கள் அனைத்து முற்றிலும் இலவசமானவையே இது பெண் வீட்டாரின் மன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம் நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த சேவை முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே சரி வாங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய சில வரண் விவரங்களை பற்றி பார்க்கலாம் அவங்க பேர் பாத்தீங்கன்னா காயத்ரி உங்களுடைய வயதுன்னு பாத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு வயது ஆகுது உங்களோட ஜாதின்னு பாத்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் அகமுடையார் ஒரு குறையை சேர்ந்தவனு சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா மேசம் ராசி அஸ்வினி நட்சத்திரத்தை சேர்ந்தவனு சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது வரையும் படிச்சிருக்குதான் சொல்லியிருக்காங்க எங்களோட வேலைன்னு பார்த்தீங்கன்னா சொந்தமாக ஜவுளி கடை வச்சு ரன் பண்ணிட்டுருக்குதா சொல்லியிருக்காங்க மாதானா இதில் ஒரு நல்ல வருமானம் வரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய திருமண நிலின்னு பார்த்திங்கன்னா முதல் அல்லது இரண்டாம் தருமத்துக்கு தான் சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க எங்களுடைய முதல் திருமணத்தில் கணவர் கூட வாழை பிடிக்காத தனிமையில் தான் பிறக்கிறதா சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு குடி குடி பழக்கத்துக்கு அடிமையாகிட்டு சட்ட ரீதியாக டிவைஸ் வாங்கிட்டு சொல்லியிருக்காங்க அவங்க கூட வாழை பிடிக்கிறத சட்ட ரீதியாக டிவைஸ் வாங்கிட்டு தான் சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய வசதின்னு பார்த்தீங்கன்னா வீடு வசதியாக அடுக்குமடி கட்டலாம்லாம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க தனக்கு வரக்கூடிய கணவருக்கு வந்து குடிப்பழக்கம்லாம் இருக்கக்கூடாது ஜாதி வ தடலன்னு சொல்லியிருக்காங்க ஜாதி வயது தடலில் நல்ல ஒரு மணமகனால் நான் லைஃப் லாங் தன்னை நல்லா சந்தோஷமாக வச்சுக்கிற சிறந்த மனமகன் தான் தேவைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க இவங்களுக்கு வசதின்னு பார்த்தீங்கன்னா சொந்தமாக ஜவுளி கடை வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கிறதால தனக்கு வரக்கூடிய கணவருக்கும் கணவரும் அந்த ஜவுளி ஜவுளிக்கிட்டையை பார்த்துட்டு ரன் பண்ணிட்டு லைஃப் லாங் கூடவே சந்தோஷமா இருந்துட்டால் போதும்ன்ட்டு சில எதிர்பார்ப்போடு சொல்லியிருக்காங்க வீட்டோட மாப்பிள்ளையே வந்துட்டால் போதும்னு சொல்லியிருக்காங்க இவங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் தான் பசிச்சிட்டு இருக்கிறதாவும் சொல்லிருக்கிறாங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஸ்கிரீனில் தெரியறேன் இந்த மினஞ்சல் மகவருக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க அடுத்த மணமங்களுடைய பேர் பார்த்திங்கன்னா தனலட்சுமி வயது நாற்பத்தி ரெண்டு வயது இவங்க இவங்களுடைய ஜாதின்னு பார்த்திங்கன்னா இந்து சமுதாயத்தில் முதலியார் உற்பத்தியை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா ரிசவம் ராசி கிருத்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்திங்கன்னா பன்னெண்டாவது வரையும் படிச்சுட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இவங்களுடைய வேலைன்னு பார்த்திங்கன்னா சொந்தமாக ஜவுளி கடை தான் வச்சுருக்குறதாகவும் சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு வந்து ரெண்டு இடத்துல ச சேல்ஸ் பண்ணிட்டுருக்கதால ஹோல் ஹோல்சேல் ரேட்டுக்கும் மற்ற வியாபாரமும் பண்ணிகிட்ருக்கதா தான் சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு நல்ல ஒரு மாதானா நல்ல ஒரு வருமானம் வரதாகவும் சொல்லியிருக்காங்க இவங்களுடைய திருமண நிலையம் பார்த்திங்கன்னா முதல் அல்லது இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க எங்களுடைய முதல் திருமணத்தில் சில கருத்து வேறு கணவர் கணவரை பிரிஞ்சுருதாவும் சொல்லியிருக்காங்க சட்ட ரீதியாக டிவைஸ் வாங்கிடுதாகவும் சொல்லியிருக்காங்க தனக்கு வரக்கூடிய கணவருக்கும் சட்ட ரீதியாக டிவைஸ் வாங்கியிருக்கணும்னு கண்டிஷனாகவும் சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு வந்து ஒரே ஒரு பொண்ணு இருந்து மேரேஜ் பண்ணி கொடுத்துருதா சொல்லியிருக்காங்க தனக்கு வரக்கூடிய கணவருக்கும் குழந்தைங்கள இருந்துட்டாலும் பரவாயில்ல லைஃப் லாங் தாங்க கூட சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக மறு திருமணத்துக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க எந்த ஒரு குடிப்பழக்கமும் இல்லாத வீட்டோட மாப்பிள்ளையாக வந்துவிட்டால் போதும்னு சில எதிர்பார்ப்போட சொல்லியிருக்காங்க எங்களுடைய வசதின்னு பார்த்திங்கன்னா வீடு வசதி அடுக்குமொழி கேட்டாலாம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க எங்களுக்கு லேண்டனும் வாங்கி போய்ட்ருக்கதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமங்களுக்கு விட முகவரின்னு பார்த்திங்கன்னா ஈரோட்டில் தான் வசிச்சுட்ருக்குறதாவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளில் அவங்களுக்கு படிச்சுனுச்சின்னா இந்த ஸ்க்ரீனில் இப்போ தெரிகிற மின்னஞ்செல்ம வரைக்கும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க